சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Israel ஆனது தற்போது தன்னுடைய போர்க்களத்தை மாற்றியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காசாவில் போர் நிறுத்தம் அமுலில் இருக்கின்ற நிலையில் மேற்கு கரை பக்கம் Israel இனுடைய தீவிர தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. அது பற்றியும் காசாவில் இருக்கின்ற வெடிகுண்டுகளை அகற்றுவதற்கு பத்து ஆண்டுகள் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இடாமர் பென்கிவிர் இந்த போர் நிறுத்தத்தை Israel உக்கு அவமானம் என்று விவரித்திருக்கின்றார். அதே போன்று சின்பெட்டின் இயக்குனர் பதவி விலகப் போவதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. மறுபுறம் ஹவுதிகள் போர் நிறுத்தத்தை அறிவித்து மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் Yemen இனுடைய ஹவுதிகளை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. மேலும் ஈரானுடன் திணிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அமெரிக்கா அழுத்தங்களை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இறுதியாக புலம்பெயர்ந்தோரை கட்டுப்படுத்துவதற்காக இராணுவத்தினரை எல்லைக்கு அனுப்புகிறார் டொனால்ட் ட்ரம்ப். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஜனவரி பதினைந்து அன்று காசா போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட போது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கின்ற பாலஸ்தீனர்களும் முற்றுகையிடப்பட்ட பகுதிகள் மீதான Israel இனுடைய பேரழிவுகரமான போர் என்பது இறுதியாக முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்பினார்கள். ஆனால் இஸ்ரேலிய அரச வன்முறை என்பது மேற்கு கரை முழுவதுமே தற்போது விரைவாக அதிகரித்திருக்கிறது. குடியேற்றவாசிகளினுடைய தாக்குதல்கள் மற்றும் இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகளினுடைய திடீர் எழுச்சி ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் இருக்கின்ற பாலஸ்தீனர்களை பயமுறுத்தி இருக்கிறது. அவர்கள் இப்போது காசாவில் தங்கள் நாட்டு மக்களுக்கும் பெண்களுக்கும் நடத்தப்பட்ட அதே வகையான வன்முறையையே எதிர்கொள்கின்றார்கள். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரினுடைய மையப்பகுதியில் Jenin அருகே இஸ்ரேலிய ராணுவ புல்டோசரை குறிவைத்து அதன் போராளிகள் வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்து தாக்குதல் நடத்தியிருப்பதாக Palestine குழுவினுடைய ஆயுத பிரிவான ஹசாம் பிரிகேட்ஸ் தெரிவித்திருக்கிறது. Jenin அருகே இஸ்ரேலிய ராணுவத்துடன் தன்னுடைய போராளிகள் மோதுவதாக ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கிறது. ஹமாஸின் ஹசாம் படைப்பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை கிராமங்களில் Jenin இன் தென்மேற்கில் இருக்கின்ற அரபே மற்றும் பக்மாவில் இஸ்ரேலிய துருப்புக்களுடன் கடுமையான மோதல்கள் இடம்பெறுவதாக அறிவித்திருக்கிறது. இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட வெடிபொருட்கள் மூலம் இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக அந்த அமைப்பு கூறியிருக்கிறது. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான Jenin மீது Israel நடத்துகின்ற கொடிய தாக்குதல்கள் மேலும் பலரை கொல்லும் அபாயத்தை ஏற்படுத்தி இருப்பதோடு அத்தியாவசிய உள்கட்டமைப்புகளை அழித்து வருவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்திருக்கிறது. Jenin இல் இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கை சாலைகள், மின்சாரம் மற்றும் தண்ணீர் குழாய்கள் போன்ற அடிப்படை கட்டமைப்புகளை அளிக்கின்ற அதே வேளையில் மக்களினுடைய பாதுகாப்பு மற்றும் நலனை ஆபத்தில் ஆழ்த்துகிறது அப்படின்னு சொல்லி மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐநா அலுவலகம் எச்சரித்திருக்கிறது. நேற்று முதல் Jenin அரசு மருத்துவமனைக்கு தண்ணீர் மற்றும் மின்சாரம் என்பனவும் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் Israel நடத்திய தாக்குதலை ரியாத் வன்மையாக கண்டிக்கிறது என்று சவுதி வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட Palestine பிரதேசங்களில் புதுப்பிக்கப்பட்ட சண்டைகள் மற்றும் குழப்பங்களுக்கு வழிவகுக்கின்ற இஸ்ரேலிய மீறல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சர்வதேச சமூகம் தன்னுடைய பொறுப்பை ஏற்க வேண்டும் என்றும் சவுதி வெளியுறவு அமைச்சகம் மீண்டும் அழைப்பு விடுத்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய துஷ்பிரயோகங்கள் அப்பாவி பொதுமக்களினுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் மற்றும் பிராந்தியத்தில் அமைதிக்கான வாய்ப்புகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் அது எச்சரித்திருக்கிறது. சவுதி அரேபியாவிற்கும் Israel உக்கும் இடையே முறையான உறவு ஏற்படுத்த அமெரிக்கா வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதேவேளை காசாவில் வெடிக்காத குண்டுகளை அழிப்பதற்கு பத்து ஆண்டுகள் ஆகலாம் என்று ஐநா எச்சரித்திருக்கின்றது. ஐநா மனிதாபிமான அமைப்பான ஓ சி எச் ஏ தன்னுடைய சமீபத்திய புதுப்பிப்பில் காசாவின் மீட்சிக்கான சவால்களில் ஒன்று கன்னி வெடிகள் மற்றும் வெடிக்காத பிற வெடிகுண்டுகளை அழிப்பதற்கு பத்து ஆண்டுகள் ஆகலாம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறது. O C H A global protection கிளஸ்டரினுடைய சமீபத்திய அறிக்கையை மேற்கோள் காட்டியிருக்கிறது. யூஎன் மற்றும் பிற மனிதாபிமான அமைப்புகளினுடைய குழுவானது காசாவில் இடிபாடுகளில் புதைக்கப்பட்ட வெடிபொருட்களை சுமார் நாற்பத்தி இரண்டு மில்லியன் டன் இடிபாடுகளில் இருந்து அகற்றுவதற்கு பத்து ஆண்டுகளாகும் அப்படின்னு சொல்லியும் ஐநூறு மில்லியன் டாலர்கள் இதற்காக செலவாகும் என்றும் மதிப்பிட்டிருக்கிறது. இதேவேளை காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்தை விட்டு வெளியேறிய Israel இன் முன்னாள் தேசிய பாதுகாப்பு மந்திரி இடாமர் பென்கிவிர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஒரு அவமானம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு போர் நிறுத்தத்திற்கு தன்னுடைய எதிர்ப்பை அவர் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். இது ஒரு பொறுப்பற்ற சரணடைதல் ஒப்பந்தம் மட்டுமல்ல, இது ஒரு தேசிய அவமானமும் கூட அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். மேலும் நாம் இந்த அவமானத்தை நிறுத்தி உடனடியாக போருக்கு திரும்பி எங்கள் எதிரிகளை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் வலியுறுத்தி இருக்கின்றார். இதேவேளை Israel இனுடைய பாதுகாப்பு ஏஜென்சியான சின்பெட்டினுடைய இயக்குனர் ரோனன் பார் ராஜினாமா செய்ய வாய்ப்பிருப்பதாக இஸ்ரேலிய வட்டாரங்கள் அறிவித்திருக்கின்றன. Israel இனுடைய சேனல் போர்டீனின் படி பார் தன்னுடைய ராஜினாமாவை எதிர்வருகின்ற நாட்களில் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் அக்டோபர் ஏழாம் தேதியன்று Palestine எதிர்ப்பு குழுக்களினுடைய திடீர் தாக்குதலை தடுக்க பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை தோல்வியுற்றதால் மார்ச் ஆறாம் தேதி முதல் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக ஏற்கனவே ஹலேவி அறிவித்திருக்கிறார். ஹலேவியினுடைய அறிவிப்புக்கு பிறகு இஸ்ரேலிய ராணுவத்தின் தெற்கு படை தலைவரான யாரோன் பெங்கல்மேனும் தன்னுடைய ராஜினாமாவை அறிவித்தார். இதற்கிடையில் எதிர்க்கட்சியான Israel பெய்டனுவினுடைய தலைவரான அவிக்டோர் லிபர்மேன், நெதன்யாகு மற்றும் பிற கேபினெட் அமைச்சர்கள் தங்களுக்குரிய பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு ஹெலேவியினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
மறுபுறம் காசா போர் நிறுத்தத்திற்கு பிறகு பிரித்தானியாவிற்கு சொந்தமான கப்பலினுடைய பணியாளர்களை Yemen விடுவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் காசாவில் போர் தொடங்கிய சிறிது நேரத்தில் கைப்பற்றப்பட்ட இஸ்ரேலிய ஆட்சியுடன் இணைக்கப்பட்ட பிரித்தானியாவிற்கு சொந்தமான கலெக்சி லீடர் கப்பலினுடைய பணியாளர்களை தற்போது Yemen விடுவித்திருக்கின்றது. ஏமனினுடைய அன்சாருல்லா இயக்கத்தின் தலைவரான அப்துல் மாலிக் அல் ஹூதியினுடைய உத்தரவின் பேரில், அதாவது ஏமனினுடைய ஹவுதி தலைவரினுடைய உத்தரவின் பேரில் ஓமானின் மத்தியஸ்தத்துடன் இந்த விடுதலையானது நேற்று இடம்பெற்றிருப்பதாக அல் மசீரா டிவிக்கு Yemen அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இதே நேரம் ஏமனினுடைய ஹவுத்திகளை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கின்ற செயல்முறையை தொடங்குமாறு ட்ரம்ப் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றார். ட்ரம்ப் தன்னுடைய வெளியுறவுத்துறை செயலரான மார்க்கோ ரூபியோவை முப்பது நாட்களுக்குள் ஹவுதி அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக நியமிப்பது குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் பின்னர் பதினைந்து நாட்களுக்குள் அந்த குழுவை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி முறைப்படி முத்திரை குத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஹவுதி குழுவின் மீது விரிவான கட்டுப்பாடுகள் மற்றும் தடைகளை ஏற்படுத்தும் என்பதோடு ஹவுதி உறுப்பினர்களை அமெரிக்காவிற்கு பயணிக்க அனுமதியை வழங்காது. அமெரிக்கர்கள் தெரிந்தே Yemen குழுவிற்கு பொருளாதரவு அல்லது வளங்களை வழங்குவதையும் இது சட்டவிரோதமாக மாற்றுகிறது. ஹவுதிகளினுடைய நடவடிக்கைகள் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க குடிமக்கள் மற்றும் பணியாளர்களினுடைய பாதுகாப்பு, நம்முடைய நெருங்கிய பிராந்திய பங்காளிகளினுடைய பாதுகாப்பு என்பதோடு உலகளாவிய கடல் வர்த்தகத்தின் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தே இந்த உத்தரவை ட்ரம்ப் பிறப்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. நிலைமை இவ்வாறு இருக்க மறுபுறம் ஈரானுடன் திணிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு அடித்தளம் அமைப்பதற்கு அமெரிக்கா அழுத்தங்களை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சரான சையத் எஸ்மாயில் ஹாதீப் ஈரானிய ராணுவத்தினுடைய தளபதிகள் குழுவுடனான சந்திப்பில் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் அமெரிக்க அரசாங்கம் ஈரான் மீதான அழுத்தங்களை அதிகரிப்பதற்கும் ஈரான் தொடர்பாக அதன் விரும்பிய நோக்கங்களை அடைவதற்கு முயற்சிக்கும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கின்றார். எதிரி கவர்ச்சியான சலுகைகள் மூலம் ஈரானுக்கு தீங்கு விளைவிக்க முயல்கிறது. ஈரானுடன் நேரடி பேச்சுவார்த்தை மூலம் வெற்றி பெறுகின்ற அணுகுமுறையை அமெரிக்கா பின்பற்றவில்லை. மாறாக ஈரான் மீது அது விரும்பிய விதிமுறைகளை திணிப்பதற்கு முயற்சிக்கிறது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். புத்திசாலித்தனமான மற்றும் ஆக்கபூர்வமான எதிர்ப்புத்தான் நம்முடைய தடுப்பு சக்தியை தக்க வைத்துக் கொள்ள உதவும். மக்கள் மற்றும் உள்நாட்டு திறன்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிப்பது மற்றும் உள்நாட்டில் அதிநவீன தொழில்நுட்பம் அறிவை மேம்படுத்துவது ஆகியவைதான் எங்கள் எதிர்ப்பு அணுகுமுறையினுடைய முக்கிய மற்றும் அடிப்படையான அடித்தளம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை அமெரிக்காவிற்குள் நுழைய முயலுகின்ற புலம்பெயர்ந்தோரை கட்டுப்படுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான இராணுவத்தினரை எல்லைக்கு அனுப்புவதற்கு இருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப். மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவிற்குள் நுழைகின்ற புலம்பெயர்ந்தோரை கட்டுப்படுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான இராணுவத்தினரை டொனால்டு ட்ரம்ப் எல்லைக்கு அனுப்ப இருக்கின்றார். ஏற்கனவே அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் ஆயிரக்கணக்கான தேசிய பாதுகாப்பு படைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் தற்போது சுமார் ஆயிரத்தி ஐநூறு ராணுவ வீரர்கள் அவர்களுடன் இணைந்து கொள்ள இருக்கிறார்கள். தேசிய அவசர நிலையை பிறப்பிக்கின்ற ட்ரம்பினுடைய ஆணையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. இதற்கிடையில் அமெரிக்க வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் பெருமளவில் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை நாடு கடத்த இருப்பதாகவும் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். ஆனால் இதை செய்து முடிப்பதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம் என்பதோடு அரசுக்கு பெரும் செலவும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.